மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை காண aanmeegam Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ வாங்க உங்கள் ராசிக்கு சனி பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி சனி பகவான் எப்போ பெயர்ச்சி ஆகிறார் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, சனி பகவான் ஒவ்வொரு ராசியிலும் இரண்டரை ஆண்டுகள் சஞ்சரிக்கக்கூடியவர். இவர் இப்போ பிறக்கப் போகின்ற மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பராசியில் உள்ள பூரட்டாதி மூன்றாம் பாதத்திலிருந்து மீன ராசியில் உள்ள பூரட்டாதி நான்காம் பாதத்திற்கு பெயர்ச்சியாக உள்ளார். ஏறத்தாழ முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு சனி பகவான் மீன ராசிக்கு வருகை தருகிறார். இந்த சனி பகவானின் பெயர்ச்சிகளின் காரணமாக உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும், உங்களது குடும்பம் எப்படி இருக்கும், திருமண முயற்சிகள் சாதகமாக முடியுமா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, உத்தியோகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் குறையுமா, தொழில் வியாபாரத்தில் லாபம் உண்டாகுமா, உங்களது கடன் பிரச்சனை தீருமா என்ற முழுமையான விளக்கத்துடன் இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம்.
புதன் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் அனைத்து விஷயத்தையும் அறிந்தவராக இருந்து மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக விளங்கக்கூடிய நபராக நீங்கள் இருப்பீர்கள். உங்களுக்கு ஒரு ராசியில் நீண்ட காலம் தங்கும் கிரகமான சனி பகவான் திருக்கணிதப்படி பிறக்கப் போகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் ஜென்ம ராசிக்கு சம சப்தமஸ்தானமான ஏழாம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் நெருங்கியவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. உங்களது தேக ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே விட்டு கொடுத்து செல்வதும் சிறப்பாகும். சனி பகவான் ஏழாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு கண்டக சனி நடைபெற உள்ளதால் தேவையற்ற அலைச்சல், இருப்பதை அனுபவிக்க இடையூறுகள், நெருங்கியவர்களின் பகை ஏற்படும். சனி பகவான் தனது சிறப்பு பார்வையாக ஜென்ம ராசி நான்காம் இடம் ஒன்பதாம் இடம் ஆகிய ஸ்தானங்களை பார்க்க இருப்பதால் தேவையற்ற உடல் சோர்வும் அசையும் அசையா சொத்து வகையில் வீண் விரயங்களும் ஏற்படும். எனவே இந்த காலகட்டத்தில் மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டியது அவசியம். தொழில் மற்றும் வியாபாரத்தில் உங்கள் உழைப்புக்கான ஆதாயத்தை அடையக்கூடிய யோகங்கள் இருந்தாலும் நண்பர்களிடமும் தேவையற்ற மனஸ்தாபங்கள் ஏற்படும் என்பதால் உடன் இருப்பவர்களிடம் சற்று கவனத்தோடு பேசுவதும் பக்குவமாக பழகுவதும் நல்லது. மறைமுக எதிர்ப்புகள் காரணமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய லாபங்கள் தடைப்படும் என்றாலும் உங்களின் தனி திறமை காரணமாக எதையும் சமாளித்து அடைய வேண்டிய இலக்கை அடைவீர்கள். தொழில் வியாபாரத்தில் லாபத்திற்காக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளுக்கு நல்ல ஆதரவு கிடைக்கும் என்றாலும் எந்த ஒரு விஷயத்திலும் சிந்தித்து செயல்பட வேண்டிய நேரமாகும். பண பரிமாற்ற விஷயங்களில் அதிகப்படியான லாபங்கள் கிடைக்கக்கூடிய யோகங்கள் இருந்தாலும் உடன் இருப்பவர்கள் தேவையற்ற நெருக்கடிகளை உண்டாக்குவார்கள் என்பதால் சற்று கவனத்தோடு செயல்படுவது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உங்கள் திறமைகளை வெளிக்காட்ட நல்ல சந்தர்ப்பங்களும் எடுத்த பணியை குறித்த நேரத்தில் செய்து முடிக்கக்கூடிய பலமும் உங்களுக்கு கிடைக்கும். பணி நிமித்தமாக வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் அதன் மூலம் பொருளாதார அனுகூலத்தை அடையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டங்களும் உண்டாகும்.
மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு சிறப்பாக இருப்பதால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வுகள் கிடைக்கும் என்றாலும் உடன் வேலை செய்பவர்களுடன் சற்று அனுசரித்து செல்வது நல்லது. சனி பகவான் ஏழாம் வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலத்தில் குரு பகவான் பிறக்கப் போகின்ற மே மாதம் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானமான பதினொன்றாம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருப்பது மிகவும் சிறப்பான அமைப்பு என்பதால் பொருளாதார அனுகூலங்களும் தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபமும் உத்தியோகத்தில் பதவி உயர்வு, குடும்பத்தில் மங்களகரமான சுப காரியங்கள் கைகூடிய வாய்ப்புகள், அழகிய குழந்தைகளை பெற்றெடுக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும். அதே போல பிறக்க போகின்ற மே மாதம் சர்ப கிரகமான ராகு பகவான் உங்கள் ராசிக்கு ரணருண ரோகஸ்தானமான ஆறாம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். அதே போல கேது பகவானும் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்க இருப்பதால் மிகவும் சிறப்பான பலன்களை அடைய போகிறீர்கள். கன்னி ராசிக்காரர்களுக்கு உடல் நிலையில் சோர்வு, மந்தமான நிலை உண்டாகும். உணவு விஷயத்தில் கட்டுப்பாடுடன் செயல்படுவது நல்லது. மனைவி உடல் நிலையில் சிறு சிறு பாதிப்புகள் ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் உண்டாகும். தேவையற்ற பயணங்களால் அலைச்சல், டென்ஷன் உண்டாகும். குடும்பத்தில் உண்டாகும் பிரச்சனைகள் மனக்குழப்பத்தை ஏற்படுத்தும் என்றாலும் பெரிய பிரச்சனைகள் எதுவும் உண்டாகாது. பொருளாதார நிலை திருப்தி அளிப்பதாக இருக்கும். அசையும் அசையா சொத்துக்களை வாங்கும் வாய்ப்புகள் அமையும். பொன் பொருள் சேரும். திருமண சுப காரியங்கள் சிறு தடைக்கு பின்பு கைகூடும். கணவன் மனைவிக்கு இடையே சிறிய சிறிய கருத்து வேறுபாடுகள் தோன்றினாலும் ஒற்றுமை குறையாது. உற்றார் உறவினர்களிடையே வித்து கொடுத்து செல்வது இந்த காலகட்டத்தில் நல்லது. கமிஷன், ஏஜென்சி போன்றவற்றில் கவனத்துடன் செயல்பட்டால் எதிர்பார்க்கும் லாபம் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கலில் பெரிய தொகைகளை பிறருக்கு கடனாக கொடுக்கும் பொழுது சிந்தித்து செயல்படுவது நல்லது. பண விஷயத்தில் பிறருக்கு வாக்குறுதி கொடுப்பதும் முன் ஜாமீன் கொடுப்பதில் முன்னெச்சரிக்கையுடனும் செயல்படுவது நல்லது. தொழில் வியாபாரம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல முறையில் நடைபெறும். நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உயர்வினை சந்திப்பீர்கள். வேலையாட்களையும் கூட்டாளிகளையும் அனுசரித்து செல்ல வேண்டியிருக்கும். வெளிநாட்டு தொடர்புகளால் ஓரளவுக்கு முன்னேற்றமான பலன்கள் உண்டாகும். பெரிய முதலீடுகளை ஈடுபடுத்தும் பொழுது மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்க்கும் உயர்வுகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்க பெற்றாலும் வேலை பளு அதிகரிப்பதால் அதிக நேரம் வேலை செய்ய வேண்டியிருக்கும். திறமைகளுக்கு ஏற்ற பாராட்டுகளும் அதிகாரிகளின் ஆதரவும் மன மகிழ்ச்சியை உண்டாக்கும். சக நண்பர்களை அனுசரித்து செல்வதன் மூலம் எதையும் சமாளிக்க முடியும். வெளிநாடு சென்று பணிபுரிய விரும்புபவர்களுக்கு சிறு தடைகளுக்கு பின்பு அனுகூலமான பலன் கிடைக்கும். இந்த சனி பெயர்ச்சியில் கன்னி ராசி பெண்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே விட்டு கொடுத்து செல்வது நல்லதாக இருக்கும். மனமாகாத பெண்களுக்கு சில தடைக்கு பின் சுப காரியம் நடக்கும். சிலருக்கு சிறப்பான புத்திர பாக்கியமும் உண்டாகும். பொருளாதார நிலை திருப்தி அளிப்பதாக இருக்கும். பொன் பொருள் ஆடை ஆபரணம் சேரும். நவீன பொருட்சேர்க்கைகளும் உண்டாகும். நினைத்த காரியங்கள் நிறைவேறும். ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்வது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது.
இந்த காலகட்டத்தில் சனி பகவானின் மூன்றாம் பார்வை உங்கள் பாக்கியஸ்தானத்தில் பதிவதால் எதிலும் நிம்மதியற்ற நிலை உருவாகும். எடுக்கும் வேலைகள் இழுபறியாகும். தந்தையின் உடல் நலனில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அதே போல தந்தை வழியிலும் தந்தை வழி உறவினர்களாலும் பிரச்சனைகள் ஏற்படலாம். தொழிலில் மந்தமான நிலையும் அலைச்சலுடன் இருக்கும். வேலையில் மேல் அதிகாரிகளால் கண்டுபிடிக்கப்படும் நிலை உருவாகலாம். நினைத்தபடி எந்த ஒரு செயலையும் செய்து முடிக்க முடியாத நிலையும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கும். சனி பகவானின் ஏழாம் பார்வை உங்கள் ராசியில் பதிவதால் உங்கள் அந்தஸ்துக்கு பாதிப்பு ஏற்படலாம். கௌரவமும் பாதிக்கப்படும். உடல் நிலையில் தொந்தரவுகள் ஏற்படலாம். எதையோ இழந்தது போல் மனம் தவிக்கும். திடீரென்று உண்டாகக்கூடிய உடல் நல பிரச்சனைகளால் பயம் தோன்றும். மனக்குழப்பம் அடைந்து இருக்கும் இடத்தை விட்டு மனைவி மக்களை விட்டு வெளியேறும் நிலையும் சிலருக்கு உண்டாகலாம். திட்டமிட்டபடி எதையும் செய்ய முடியாமல் போட்டிகளை சமாளிக்க முடியாமல் தடுமாறுவீர்கள். நண்பர்கள் வட்டத்திலும் பலவித சங்கடங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டாகும். சனி பகவானின் பத்தாம் பார்வை உங்கள் சுகஸ்தானமான நான்காம் வீட்டில் பதிவதால் கடந்த காலங்களில் இருந்து வந்த நிம்மதி இப்பொழுது இல்லை. நேற்று வரை இருந்த சுகம் இப்பொழுது இல்லை என்ற நிலை ஏற்படும். அலைச்சல் அதிகரிக்கும். உடல் அசதி உண்டாகும். தாயாரின் உடல் நலனில் அதிக அக்கறை செலுத்த வேண்டி இருக்கும். வாகனங்களில் செல்லும் போது கவனமுடன் இருக்க வேண்டியது அவசியம். அதே போல வாகனங்களில் செலவும் இழப்பும் உண்டாகலாம். சிலருக்கு பூமி மற்றும் வாகனங்களை விற்க வேண்டிய நிலையும் உருவாகும். இல்லை என்றால் அது திருடு போகும். கல்வியிலும் கவனம் செலுத்த முடியாத நிலை உருவாகும். கடன் தொந்தரவு மனதை வாட்டும். உடல் நலன் மன நலன் பாதிக்கப்படும். இவை எல்லாம் ஏழாம் வீட்டில் பிரவேசிக்கும் சனி பகவானால் உண்டாகிடக்கூடிய பொது பலன்கள் ஆகும். சனி பகவான் ஒரு வீட்டில் இரண்டரை ஆண்டுகள் சஞ்சாரம் செய்தாலும் தொடர்ந்து இரண்டரை ஆண்டுகளும் ஒரே நிலையில் இருப்பதில்லை. இருக்கும் பட்சத்தில் வக்ரகதியை ஒரு ஆண்டில் நான்கு மாதங்கள் அவர் அடைவார். அத்தகைய காலகட்டத்தில் நாம் மேலே சொன்ன பலன்களில் மாறுபடும். மற்ற கிரகங்களின் சஞ்சார நிலையும் சனி பகவானின் கெடு பலனிலிருந்து உங்களை பாதுகாக்கும். அந்த வகையில் உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். சரியாக திட்டமிட்டு செயல்படும் காரியங்களில் வெற்றி உண்டாகும். உங்கள் திறமையால் எல்லாவற்றையும் சமாளிப்பீர்கள். ஆரோக்கியத்தில் சிறிய அளவில் பாதிப்புகள் உண்டாகும் என்றாலும் அவற்றிலிருந்து விடுபடுவீர்கள். உறவினர்களிடம் ஏற்பட்ட மனக்கசப்பு கொஞ்சம் கொஞ்சமாக மறையும். உங்களை புரிந்து கொள்ளவே முடியாது என்று மற்றவர்கள் நினைக்கும்படி உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். இதற்கு முன்பு இருந்த நிலைகள் அனைத்தும் இப்பொழுது மாறப்போகிறது. உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டாகும். தடைப்பட்டிருந்த வேலைகள் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். கணவன் மனைவி உறவு சீராகும். பண புழக்கம் அதிகரிக்கும். கன்னி ராசிக்காரர்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயரை வணங்கி வழிபட்டு வருவதுடன் ஒரு முறை திருநள்ளாறு சென்று சனீஸ்வர பகவானை வணங்கி வர சங்கடங்கள் குறையும், கடன் பிரச்சனையும் தீரும். நன்றி, வணக்கம்.